மென்டல் ஹெல்த்னா என்னன்னு தெரியுமா? கை கொடுத்து சிரிச்சுட்டு be strong, time will heal everything அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறவங்க தான் ரொம்ப பேர் இருக்காங்க. விஜய் ருஹி வியூஸ் ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா? விக்ரம் ஒரு இருபத்தி ஏழு வயசு பையன். நாலு பேருக்கு அவனை நல்லா தெரிஞ்சிருக்கு. But no one know his truth. கார்பரேட்ல வேலை, ஃப்ரெண்ட்லியான ஃபேஸ், பசங்க கூட மீம்ஸ். பட் சாட்டர்டே நைட் ஆனா விக்ரம் தேவை. சண்டே மார்னிங் அவன் கூட யாருமே இல்லை. டெய்லி அவனோட ரொட்டீன் எப்படி ஆயிடுச்சுன்னா, wake up, brush, train, work, stress, depression, வீடு, ஸ்லீப்பு, ரிப்பீட்டு, டெய்லி இந்த மாதிரியே வந்து போயிட்டு இருந்திருக்கு. ஒரு நாள் அவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ரொம்ப டிப்ரெஷன் தாங்க முடியல. ஆஃபீஸில் உட்காந்து கண்ணுலேருந்து அவனுக்கு தண்ணியாக வந்துட்டே இருக்கு. அவனோட டியர்ஸ்க்கு ரீசனே இல்லை. ஹெச்ஆர் கூப்பிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரேக் வேணா எடுத்துக்கோ, பி கைண்ட் your self அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வாட்ஸ்அப் குரூப்ல போயிட்டு, ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல போய் மெசேஜ் பண்றான், மூட் ஸ்விங்டா, விக்ரம் கூட டீ குடிக்க போலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். எல்லாருமே வந்து சிம்பதி கிரியேட் பண்ற மாதிரி தான் பேசுறாங்களே தவிர சப்போர்ட்டா அவனுக்கு வந்து யாருமே இல்லை. இங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. விக்ரம் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு சைக்காட்டிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போயிடுறான். பட் அவனுக்கு அங்கேயும் ஒரு சீன் இருக்கு. சைக்காட்டிஸ்ட் கிட்ட போயிட்டு சொல்றான், சார் எனக்கு பில்ஸ்லாம் வேணாம், நான் ரொம்ப டேஞ்சரா இருக்கிற மாதிரிலாம் கிடையாது, பட் ஆனா என் வாழ்க்கையை நான் வந்து வாழ்ற மாதிரி ஃபீல் ஆகல அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கு டாக்டர் சொல்றாரு, விக்ரம் நீ ரொம்ப பிரேவ், இதான் மென்டல் ஹெல்த்தோட அவேர்னஸ் அப்படின்னு சொல்றாரு. உடனே விக்ரம் சிரிச்சுட்டே சொல்றான், சார் நானே என் வாழ்க்கையை எப்படி சர்வே பண்றதுன்னு தெரியாம ஏதோ சிரிச்சு சமாளிச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன், என்ன போய் பிரேவ்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. விக்ரம் வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு போஸ்ட் போடுறான். என்ன போஸ்ட் போடுறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிப்ரெஸ்ல இருக்கிற எல்லாருக்குமே வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணி பி ஸ்ட்ராங்டா, நீ ஓகே ஆறு, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சிம்பத்தி எல்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்காதுங்க. நீ ஓகேவா, உன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா அப்படின்னு யாராவது கேட்டிருக்கீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்ட் வந்து போடுறான். பட் இந்த போஸ்ட்டை பார்த்தோன்னே அவனுக்கு வந்து நிறைய பேர் இந்த போஸ்ட் வந்து ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. ஹண்ட்ரட்க்கு மேலே வந்து போஸ்ட் ஷேர் ஆகிட்டா இருக்கு. பட் மூணே பேர் மட்டும்தான் அந்த மெசேஜுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு தான் ரியா. ரியா சொல்றா, விக்ரம் எனக்கும் இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு, we will talk அப்படின்னு சொல்லி சொல்லிடுறா. அப்போதான் விக்ரம்க்கு ஒன்று புரியுது, மென்டல் ஹெல்த் அப்படின்றது அவேர்னஸ் கிடையாது, மனசாட்சி கிடையாது, மனுஷனோட கடமை அப்படின்றது தெரியுது. நம்ம லைஃப்ல நிறைய பேர் டிப்ரெஸ்டா இருப்போம். நம்மளாம் என்ன பண்ணுவோம், போயிட்டு ஏய் ஓகேவா இருக்கியா, நீ ஸ்ட்ராங்கா இரு, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ஐயோ பாவண்டா அவன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். யாராவது ஒரு நாளாவது கேட்டிருக்கீங்களா, do you want to talk அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்கள் ஃப்ரெண்ட் இந்த மாதிரி டிப்ரெஸ்ல இருந்தாங்க அப்படின்னா உன் கூட பேசவா, உனக்கு டைம் வேணுமா அப்படின்னு கேளுங்க. மென்டலாக டிப்ரெஸ்டாக ஃபீல் ஆகுறவங்களுக்கு அவேர்னஸ் தேவை கிடையாது, அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான டைம் தான் தேவை. மென்டலி ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்களுக்கு அவேர்னஸ் தேவை கிடையாது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான கொஞ்சம் டைம் தேவை. அந்த டைமை கொடுத்து பாருங்களேன், அவங்க ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவாங்க.
ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்ல டேக் பண்ணிட்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.